திருச்சிற்றம்பலம். தினமொரு மந்திரம் திருமந்திரம். திருமூல தேவநாயனார் அருளிச் செய்த திருமந்திர பாடல் மற்றும் அதன் விளக்கமும். இன்று பாடல் 78, பாயிரம் 5, திருமூலரின் வரலாறு. திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. நேரிழையாவாள் நிரதிசயானந்த பேருடையாளின் பிறப்பறுத்து ஆண்டவள் சீருடையாள் sivan ஆவடு தன் துறை சீருடையாள் பதம் சேர்ந்திருந்தேனே. இறைவனின் திருமேனியில் சரிபாகம் கொண்டவளும் என்றும் நீங்காத ஆனந்தத்தின் பெயரை உடையவளும் பிறப்பை நீக்கி என்னை முழுமையாக ஆட்கொண்டவளும் சீரும் சிறப்பும் உடையவளுமாகிய உமாதேவி தம் தலைவன் சிவபெருமானின் அருள் வேண்டி பசுமாடாக இருந்து தவம் புரிந்த திரு ஆவடுதுறை திருத்தலத்தில் அவளை அணைத்து எழுந்த நாதராக இருவரும் சேர்ந்து வீற்றிருக்கும் சிவசக்தியின் திருவடிகளை தொழுது கொண்டே நான் அத்திருத்தலத்தில் இருந்தேன். இறைவியின் திருவடியை சேர்ந்திருந்தேன் எப்பொழுதும். சிவபெருமான் ஜீவர்களை பக்குவம் செய்யும் பொருட்டு வீணாத்தண்டில் பொருந்தியிருக்கும் சக்தியின் திருவடியை சேர்ந்திருந்தேன். சுழுமுனையில் விளங்கும் சிவசக்தியோடு பொருந்தியிருந்தேன் என்கிறார் திருமூலதேவ நாயனார். சிறந்த நகைகளை அணிந்துள்ள சக்தி சிவானந்தவல்லி என்ற பெயர் கொண்டவள். எல்லையற்ற சிறப்பை கொண்ட அவள் என் பிறப்பை போக்கி ஆட்கொண்டாள். சிவபெருமான் எழுந்தருளியுள்ள திருவாவடுதுறை என்னும் இந்த திருத்தலத்தை தனதாக உடையவள் சிவசக்தி. அந்த சக்தியின் திருவடியை நான் சேர்ந்திருந்தேன். திருவடிகள் போற்றி போற்றி. இந்த திருமந்திரத்தினை ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்க. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். உலகம் இன்புற்றிருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.